வேதத்திலே தனிமைப்படுத்தின ஒவ்வொரு நபர்களை குறித்து ஒரு பெரிய மேலான திட்டத்தை கர்த்தர் வைத்திருப்பாரானால், இந்த சத்தத்தை கேட்கிற என் தாயே, என் தகப்பனே, என் வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே ஒரு நோக்கம்தான், இன்றைக்கு நீ தனிமையாய் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாய். நீ நடந்து கொண்டிருக்கிற பாதையிலே இயேசு உன்னை தனிமைப்படுத்துவதற்கு பெரிய நோக்கம் உண்டு. நீ ராஜாக்கள் மத்தியிலே நிற்கப் போகிறாய். நீ எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்க போகிறாய். உன்னை உன் சகோதரர்களுக்கு முன்பாய் கர்த்தர் உன்னை அலங்கரிக்க போகிறார். கர்த்தர் உன்னை தேறினவளாய் நிறுத்த பண்ண போகிறார். கர்த்தர் உனக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஓ ஹல்லேலூயா! உன் தனிமையிலே உன்னை உருவாக்கி உன்னை மேன்மைப்படுத்துகிற ஒரு கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா! நீ தனியாக பறந்து செல், நீ தனியாக பயன்பட போகிறவள். நீங்கள் தனியாக பயணிக்கிறீர்களே ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உங்களை பயன்படுத்துவது கர்த்தருக்கு லேசான காரியம்.